Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல மொறு மொறுப்பான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாளும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நமத்து போகவே போகாது. எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு 300 கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்துருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்க்கவும் நல்லா அழகாக வந்துருக்கும். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பொரிக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சில்லி ஃப்ளாக்ஸுக்கு பதிலாக வத்தல் தூள் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய செய்கிறேன், அதனால் வந்து நிறைய மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வந்து எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவோட அளவுகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாகி வரும். அதே போல் நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும். எல்லா மாவுலையும் படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கெலாம் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைவோமோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். மாவு வந்து ரொம்ப வந்து லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டான ஒரு டோவாக வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். நீங்கள் வந்து இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடுபடுத்தி கூட வந்து சேர்த்துக்கலாம், இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ரொம்ப குடிக்காமல் வந்து வரும். நான் வந்து சாதாரணமாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன், நார்மல் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். பாருங்கள், நான் இந்தளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி பிசையும் போது மாவு இன்னுமே நல்லா வந்து சாஃப்டாகும். அதே போல் நல்லா வந்து மொறுமொறுப்பாகவும் வரும். நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வந்து இருக்கும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு சாஃப்டாகி வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா உள்ளங்கைகளை வச்சு அழுத்தி வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆயில் சேர்த்து பிசையும் போது சாஃப்டாகவும் ஈஸியாகவும் வந்துருக்கும். இதே போல் நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா வந்து அப்சர்வ் ஆகணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துப்போம்.
இப்போ நல்லா நான் வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். மறுபடியும் பிசைய வேண்டாம், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். மாவு நல்லா காஞ்சிடாமல் நல்லா சாஃப்டாகி வரும். இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் பிசைஞ்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் மாவு நல்லாவே வந்து சாஃப்டாக ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். அந்த மாதிரி வந்து ஃபைனலாக பிசையும் போது இன்னுமே நல்லா சாஃப்டாகி வரும். மாவு பிசைறதுக்கே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். நம்ம சப்பாத்திக்கெலாம் போடுவோம், அதோட கொஞ்சம் பெருசாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். இதே போல் எல்லா மாவுலேயுமே வந்து பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஒரு 9 பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. நான் வந்து இந்த சைஸில் வந்து நான் வந்து பிடிச்சி வந்து எடுத்துருக்கிறேன். 9 பால்ஸும் ஒரு சின்னதாக ஒரு பால் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை நம்ம தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். ஒரு பாலை மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து மூடி வந்து வச்சுருவோம் காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து கவுண்டர் டாப்பில் வந்து கொஞ்சம் நிறைய வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்துட்டு அந்த பால்ஸை வந்து ஒரு பாலை வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ இதை நல்லா நம்ம மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கிறோம். எந்த அளவுக்கு மெல்லிசாக உங்களால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த மாதிரி மாவு சேர்த்து தேய்க்கும் போது நல்லா வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வந்து வரும். அதுக்காக மாவு சேர்த்து தேய்க்கிறேன். ரவுண்ட் ஷேப்பில் தான் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா வந்து மெல்லிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்மளால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து தடிமனாக தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் மட்டும்தான் வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து நமத்து போன மாதிரி ஆயிடும். கொஞ்சம் நல்லா மெல்லிசாக நீங்கள் தேய்க்கும் போது எத்தனை நாள் ஆனாலுமே இந்த நமத்து போகாது, நல்லா மொறுமொறுப்பாகவே இருக்கும். இதே போல் நல்லா பரட்டி பரட்டி போட்டு இந்த மைதா மாவுலாம் சேர்த்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து விரித்து வந்து தேய்ச்சி வந்து வச்சுட்டேன். நல்லா மெல்லிசாக வந்து தேய்க்கணும். இந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த ரெட், க்ரீன் அப்புறம் பிளாக் வந்து சேர்ந்து. இப்போ இதில் வந்து அந்த சைடில் இருக்கிற அந்த எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு வேணால் இது தனியாக நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இதே போல் 4 சைடில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன். நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கிடச்சிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பில் இல்லை ரவுண்ட் ஷேப்பில் இல்லை ட்ரையாங்கிள் இந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம்.
நான் இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் நான் வந்து எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா மெல்லிசாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். அப்புறமா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடையில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிட்டுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன துண்டை வந்து போட்டு பார்க்கலாம். போட்டோடனே மேலே வந்து வரணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. அது நல்லா வந்து மொறுமொறுப்பாக வரும், சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். ரொம்ப வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வந்து பொரிக்க வேண்டாம். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காம கடையோட அகலத்தை பொறுத்து கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக வெந்து இந்த மாதிரி மேலே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரட்டி வந்து போட்டுக்கோங்க. இதே போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது, 2 நிமிஷம் தான் ஆகும். சட்டுன்னு வந்து பொரிஞ்சிரும். நம்ம நல்லா வந்து மெல்லிசாக தேய்ச்சி வைக்கனால சீக்கிரமாக வந்து பொரிஞ்சிரும். வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரட்டும். ரொம்ப வந்து ப்ரௌன் கலரில் வர வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடும் நீங்கள் பிரட்டி பிரட்டி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ ஈவன் நல்லா எல்லா சைடுமே வந்து ஒரே மாதிரி கலரில் வந்து வரும். பார்த்தீங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். நல்லா எண்ணெயிலேருந்து நல்லா வந்து வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சுருவோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இதே போல் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக வந்துருக்கும். நல்லா அந்த எள்ளு, சில்லி ஃப்ளேக்ஸ், கருவேப்பிலை சேர்த்து ரொம்பவே சூப்பராக வந்துருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். உடச்சி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். நல்லாவே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் நமத்து போகவே ஆகாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா டைட்டான ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டீ குடிக்கும் போதெல்லாம் எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.